வணக்கம் ஜோதிட நண்பர்களே, வரும் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த தமிழ் புத்தாண்டுல மகர ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே கடினமான உழைப்பு கொண்ட நபர்களாக இருப்பாங்க. பொறுமையாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். நேர்மை மிக்க நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் இரண்டாம் வீட்டிலையும், கேது பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டிலையும், குரு பகவான் ஆறாம் வீட்டிலையும், சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூணாம் வீட்டிலையும் சஞ்சரிக்க போகிறாங்க. பொதுவாகவே ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான காலகட்டமாக அமையக்கூடும் சொல்லலாம். ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகளும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ற வாய்ப்புகளும், அன்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் மகர ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். அதே போல குடும்பத்துல பார்த்தீங்கன்னா புதிய உறுப்பினர்கள் சேர்க்கைங்கிறது நிகழும் சொல்லலாம். திருமண வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண வரன் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல பிரிந்து இருந்த கணவன் மனைவி எல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் மகர ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். குறிப்பா பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. பழைய பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். குடும்ப நபர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் மகர ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அதே போல பெற்றோர்களின் ஆதரவு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் மகர ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் கண்டிப்பாகவே இருந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாக இருக்காது. குடும்பத்தினருக்காக பொருளாதார செலவுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் எல்லாம் இந்த காலகட்டம் நீங்கள் வாங்கி போடுவீங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்கும் யோகமெல்லாம் இந்த ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்காக நிறைய முடிவுகளை இந்த காலகட்டம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வருவீங்க. குழந்தைகளின் கல்வி சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாகவே பார்க்க முடியும் சொல்லலாம். அதே போல் குடும்ப நபர்களிடம் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை சற்று கவனம் எடுத்துக்கொள்வதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். வாழ்க்கை துணை கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்கும். பெரிய அளவிலான பாதிப்புகள் கண்டிப்பாகவே இருக்காது. பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல் வீடு இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கு. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குடும்ப நபர்களோட ஆதரவு உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. உறவினர்களோட உதவிகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். சொத்துகள் தொடர்பான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனத்துடன் செயல்படுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளின் உறவு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் திட்டமிட்டீங்கன்னா நீங்கள் அதில் வெற்றிகள் கண்டிப்பாகவே பார்க்க முடியும். குழந்தை வரனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை வரன் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு உண்டாகக்கூடும் சொல்லிடலாம். மன அழுத்தங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத முன்னேற்றங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால போட்டிகள் உங்களுக்கு அதிகரித்தாலும் பண வரவுகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். தொழில் வளர்ச்சி கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். எந்த அளவுக்கு கடினமான உழைப்புகளை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. சிறிய முதலீடுகள் செஞ்சாலும் அதுக்கேற்ற லாபங்களை பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் சொல்லலாம். தொழில் வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். சரியான திட்டமிடுதல் இந்த காலகட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்துகிட்டு வரும். பங்கு சந்தை சார்ந்த விஷயங்கள்ல முதலீடுகள் செய்யும் போது கவனம் கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும் சொல்லலாம். கடன் பிரச்சனையிலேருந்து விடுபெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும். புதிய கடன் வாங்குறதை முற்றிலும் தவிர்த்து கொள்வது மகர ராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அதே போல் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா போட்டிகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தொழில் ரீதியாக கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லலாம். தொழில் பார்த்தீங்கன்னா விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகள் சில மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். கூட்டு தொழில் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அப்படி இல்லைன்னா சில சில நஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இந்த காலகட்டம் இருந்துகிட்டு வரும். வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக நீங்கள் முற்றிலும் பெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல பண வரவுகள் நிச்சயமாகவே மகர ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும்னு சொல்லிடலாம். அதே போல் வேலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிக முன்னேற்றத்தை கண்டிப்பாகவே மகர ராசிக்காரங்க பார்க்க முடியும். குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால திறமைக்கேற்ற அங்கீகாரங்களும் இந்த காலகட்டம் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். பதவி உயர்வுகளோ புதிய பொறுப்புகளோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும். இருந்தாலும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கிறதுனால உழைப்புகளை எந்த அளவுக்கு போடுறீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளை நிச்சயமாகவே மகர ராசிக்காரங்க பார்க்க முடியும். நிதிநிலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு கலவையான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வருவாய் பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே அதிகரிக்கக்கூடும். ஆனாலும் அதுக்கேற்ற செலவுகள் கண்டிப்பாகவே இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே வரக்கூடும். சிறிய முதலீடுகள் செய்யும் போது அதுக்கேற்ற லாபங்களை நிச்சயமாகவே நீங்க பார்க்க முடியும் சொல்லிடலாம்.
ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். குடும்ப நபர்களின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் இந்த ஆண்டு மகர ராசிக்காரங்க கண்டிப்பாகவே கவனம் எடுத்துக்கொள்ளணும். குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உடல் சோர்வு உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். இல்லைன்னா மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உடல் பயிற்சி, நடை பயிற்சி, உணவு சார்ந்த விஷயங்களை கட்டுப்பாடுகள் நீங்கள் கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மருத்துவ செலவுகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு கண்டிப்பாகவே மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே போல் குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நல்ல செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும். குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளின் கல்வியில முன்னேற்றமும் அவங்களோட திறமை வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே அவங்களுக்கு கிடைக்கும். அவங்கனால உங்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குடும்ப நபர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடும். குழந்தைகளின் உறவு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சிறப்புகள் வாய்ந்த காலகட்டமாக அமையக்கூடும் சொல்லலாம். பயணங்கள் மூலியமா உங்களுக்கு நல்ல அனுபவங்களும் நல்ல மன அமைதியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பயணங்கள் அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம். கோயில் திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். புதிய இடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம். பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகளும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். சில சவால்கள் இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளாகவே இருக்கும் சொல்லலாம். குடும்பம், வேலை, நிதி துறையில உங்களுக்கு நிறைய முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாகவே பார்க்க முடியும். இருந்தாலும்